தொடர்ந்து பல வருடங்களாக சித்தர்களோட அருளால் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறந்த முறையில் நம்ம சிகிச்சைகள் கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் நம்மக்கிட்ட சிகிச்சைகள் எடுத்து ரொம்ப வருஷமாக எனக்கு இந்த கிட்னி பிரச்சனை இருக்குது, நான் ப்ரோட்டீனே எடுக்கக்கூடாதா டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரோட்டீன் எடுக்கலாம். அதுவுமே நீங்கள் எவ்வளோ ப்ரோட்டீன் எடுக்கணுன்றதும் உங்களுடைய மருத்துவர்கள் சொல்லுவாங்க. முக்கியமாக நம்ம எடுக்கக்கூடிய ப்ரோட்டீன் அளவு பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப முக்கியமான பேராமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது மெயின்டைன் ஆச்சுன்னா நமக்கு அடுத்தடுத்து என்ன ஆகும்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். யூரியா கிரியேட்டின் லெவல் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா ஒவ்வொரு மந்த்தும் எனக்கு வந்து அந்த கண்டிப்பாக சாப்பிடவே கூடாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவுகள் என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் டயட் சொல்லும்போதே மேம் இது ஒரு நாள் மட்டும் நான் சாப்பிட்டுக்கலாமா, இது இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதே அப்படி. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. தொடர்ந்து பல வருடங்களாக சித்தர்களோட அருளால் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறந்த முறையில் நம்ம சிகிச்சைகள் கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் நம்மக்கிட்ட சிகிச்சைகள் எடுத்து ரொம்ப வருஷமாக எனக்கு இந்த கிட்னி பிரச்சனை இருந்ததுங்க. கிட்னியில் ஸ்டோன் இருந்துச்சு, க்ரானிக் கிட்னி டிசீஸ் இருந்தது. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது, எந்த மாதிரியான சிகிச்சை எடுக்கலாம், இல்லை டயாலிசிஸ் தீர்வா, இல்லை டயாலிசிஸ் இல்லாமல் என்னால் இது மேனேஜ் பண்ண முடியுமா, நான் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆக முடியுமா, இந்த மாதிரி நிறைய சந்தேகத்தோட நம்மக்கிட்ட சிகிச்சை எடுத்து இன்றைக்கி நிறைய பேர் நல்லா இருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சித்தர்கள் அருளால் இன்னும் நிறைய பதிவுகள் சிறுநீரகம் தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் விளக்கம் தரேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக சாப்பிடவே கூடாத உணவுகள், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நமக்கு வந்து கிட்னி ஃபெயிலியராக இருந்தாலும் சரிங்க, க்ரானிக் கிட்னி டிசீஸாக இருந்தாலும் சரி, புரோட்டீனியூரியா இருந்தாலும் சரி, இல்லை கிட்னி வந்து ஷ்ரிங்கேஜ் ஆயிருக்குங்க அப்படின்னு சொன்னாலும், இல்லை கிட்னியில் ஸ்டோன் இருக்குது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், பிளாடர் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது, ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் ஆண்களுக்கு, இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து இந்த சிறுநீரகம் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடவே கூடாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவுகள் என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் டயட் சொல்லும்போதே மேம் இது ஒரு நாள் மட்டும் நான் சாப்பிட்டுக்கலாமா, இது இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதே அப்படின்லாம் சொல்கிறீங்க. நோயோட தீவிரத்தை கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் புரிஞ்சிக்கணும். முதல்ல நம்ம வந்து ஒரு இரண்டு மாதங்களாவது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக டயட் ஃபாலோ பண்ணிட்டு மெடிசனும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டு வந்துடலாம். ஸோ அதை கொஞ்சம் மனசில் வச்சுட்டு டயட் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா கஷ்டம்தான் சொல்லக்கூடிய டயட் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது, மனசுக்கு பிடிக்காத உணவு எவ்வளோ நாள் சாப்பிட்றது கஷ்டம்தான், அது எனக்கு நல்லாவே புரியுது.
பட் கடவுள் அருளால் மிக விரைவில் நம்ம குணம் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன உணவுகள் தவிர்க்கணும்னு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் அப்படின்னு வச்சிங்கன்னா உப்பு, சோடியம் சார்ந்த உணவுகள் தாங்க ஃபஸ்ட்டு நீங்கள் தவிர்க்கணும். உப்பு இல்லாமல் சாப்பிட முடியல அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது. ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் எவ்வளவு அளவு உப்பு எடுக்கணுன்றது உங்களுடைய மருத்துவர்கள் சொல்லுவாங்க. அந்த ஆலோசனைப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி, உப்பு வந்து கண்டிப்பாக குறைச்சி சாப்பிடணும். உப்பு வந்து நான் உணவில் போட்டு சாப்பிட்றது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. இப்போ வந்து நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்றீங்க, வீட்டில் வந்து சமைக்கிறீங்கன்னா பாதி உப்பு போட்டுக்கோங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதையும் கம்மியாக உங்கள் டாக்டர் எவ்வளோ சொல்கிறாங்களோ அந்த அளவு உப்பு நீங்கள் சேர்த்துக்கணும். எக்ஸ்ட்ராவாக மோரில் கொஞ்சம் உப்பு போட்டு குடிக்கிறேன், இட்லி தோசை மாவில் அதிகமாக உப்பு சேர்த்து சாப்பிட்றேன், சில உணவுகள் எடுக்கும்போது மேலே உப்பு வந்து நான் தூவி லைட்டாக ஷேக் பண்ணி சாப்பிட்றேன், அந்த மாதிரியெல்லாம் உப்பு எக்ஸ்ட்ராவாக எடுக்கவே கூடாது. ஊறுகாய் சாப்பிட்றது, அப்பளம், உப்பு கண்டம் சாப்பிட்றது, பேக்கெட்டில் இருக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றது, இது எல்லாமே தவிர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உப்பு சார்ந்த உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும். அடுத்த நம்பர் டூ அப்படின்னு சொல்லும்போது கட்டாயம் தவிர்க்க வேண்டிய உணவுனா இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. இதில் உப்பு மட்டும் இல்லை, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய ஆட் பண்ணியிருப்பாங்க, செடேட்டிவ்ஸ் இருக்கும், ஸ்வீட்னர்ஸ் நிறைய ஆட் பண்ணியிருப்பாங்க, ஃப்ளேவரிங் ஏஜென்ட்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே கிட்னிக்கு எக்ஸ்ட்ரா லோடு தான். ஏற்கனவே இந்த மாதிரியான நம்மளுடைய செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல்னால தான் கிட்னி வந்து அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாக இருக்கு இல்லையா. அதனால கட்டாயம் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற உணவுகளை தவிர்க்கணும். அதிக உப்போ இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளோ என்ன செய்யும்னா பிளட் ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணிடுங்க. பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும் உங்களுக்கே தெரியும். நிறைய பேருக்கு பிபினால தான் உங்களுக்கு வந்து கிட்னி அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அப்போது நம்ம பிபி வந்து மெயின்டைன் பண்ணணும். பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய சிறுநீரகங்கள் இருக்கக்கூடிய வெசல்ஸ், பிளட் வெசல்ஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் கிட்னி நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவு அப்படின்னு பார்த்தோம்னா புரோட்டீன் நிறைந்த உணவுங்க. அப்போ கம்ப்ளீட்டாக நான் ப்ரோட்டீனே எடுக்கக்கூடாதா டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரோட்டீன் எடுக்கலாம். அதுவுமே நீங்கள் எவ்வளோ ப்ரோட்டீன் எடுக்கணுன்றதும் உங்களுடைய மருத்துவர்கள் சொல்லுவாங்க. முக்கியமாக நம்ம எடுக்கக்கூடிய ப்ரோட்டீன் அளவு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் கண்டிப்பாக நான்வெஜ்ஜை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் உணவில் எடுக்கக்கூடிய ப்ரோட்டீன் முளை கட்டிய பயிரோ இல்லை மற்ற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸோ நாங்கள் சொல்வோம். ஸோ அந்த மாதிரி நான்வெஜ் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வரும்போது இதெல்லாம் சேர்த்து சாப்பிடுங்க, இது வேண்டாம் அப்படின்றதும் நாங்கள் ஸ்பெஷலான டயட் சார்ட்டே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அடுத்தது நம்பர் ஃபோர், கண்டிப்பாக இதெல்லாம் நான் தவிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த கீரை வகைகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இதில் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ என்ன வகையான கீரையை நான் சாப்பிட்லாம்? பேசிக்காக இருக்கக்கூடிய மூலிகைகளை நான் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் தாராளமாக நீங்கள் மூலிகைகளை பயன்படுத்திக்கலாங்க. அதுலேயுமே இந்த மூலிகைகள் அப்படின்னு பார்க்கும்போது மூக்கிரட்டை கீரை நிறைய பேர் சாப்பிட்றீங்க, மூக்கிரட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். பூனை மீசை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இது எல்லாமே நீங்கள் கட்டாயம் தவிர்த்துக்கோங்க. இது எல்லாமே மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு அப்படின்னு சொல்கிறது சரியாயிட்டே வரும். இதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம், அதிகமான ஸ்வீட்ஸ், கிழங்கு வகைகள், இதையும் நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா டயபெட்டிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணிக்கணும், பிபி லெவலை பார்க்கணும், முக்கியமாக ஹீமோக்ளோபின் லெவலையும் நம்ம பார்த்துக்கணுங்க. இது மூணுமே ரொம்ப முக்கியமான பேராமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது மெயின்டைன் ஆச்சுன்னா நமக்கு அடுத்தடுத்து என்ன ஆகும்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். யூரியா கிரியேட்டின் லெவல் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா ஒவ்வொரு மந்த்தும் எனக்கு வந்து அந்த ரிசல்ட்டை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். ஸோ கிரியாட்டின் லெவல் நல்லாவே குறைஞ்சிருக்கும், யூரியா லெவல் குறைஞ்சிருக்கும். அவங்க ஸோ பர்சனலாக நீங்கள் என்னங்க ஃபீல் பண்ணுறீங்க மருந்து எடுத்ததுக்கப்புறம், மெடிசன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் சொன்னால் எனக்கு கால் வீக்கம் குறைஞ்சிச்சு மேம், யூரின்ல நுர போயிட்டே இருக்கும் இல்லையா, அது எனக்கு குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் நான் ஆக்டிவாக இருக்கேன், ஸ்கின்ல இருக்கக்கூடிய அரிப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு, ஸ்கின்ல வந்து டாட் டாட்டாக எனக்கு வந்து நிறைய கொப்புளம் மாதிரி வந்துச்சு, அதெல்லாம் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் ஃபுட்டு நான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதாங்க ஃபஸ்ட்டு சைன், ஒரு பாசிட்டிவ் சைன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்து நாங்கள் மெடிசன்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுக்கும்பொழுது உங்களுக்கு நல்லாவே பெட்டரான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ சிறுநீரகம் பாதிப்பு இருக்கிறவங்க கட்டாயம் இந்த உணவுகளை தவிர்த்துக்கோங்க. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு டயட் சார்ட் கொடுப்போம், அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.